ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் நம்ம இன்ஜினியரிங் வந்து படிக்கணும்னு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேரண்ட்ஸு லைக் பண்ணுவீங்க, ஓகேவா? அந்த இன்ஜினியரிங் நீங்கள் என்ன எதிர்பார்ப்பீங்கன்னா, நல்லா டாப் காலேஜ், நல்லா பிளேஸ்மெண்ட் இருக்கிற காலேஜ், அந்த மாதிரி காலேஜ் தான் படிக்கணும்னு நீங்கள் வந்து நினைப்பீங்க. அதுக்கு நம்ம சர்வீசஸ் மூலியமாக பார்க்குறப்ப வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்க டாப் காலேஜ்னு பார்க்குறப்ப வந்து அமிர்தாவாக இருக்கட்டும், விஐடியாவாக இருக்கட்டும், குமரகுருவாக இருக்கட்டும், பிஎஸ்ஜி இருக்கட்டும், எஸ்ஆர்எம்மாக இருக்கட்டும், சவிதாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி டாப் டென் காலேஜஸ் பார்க்குறப்ப வந்து இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் நம்ம ட்ரஸ்ட் மூலியமாக நம்ம வந்து வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம், ஓகேங்களா? அது முடிச்சதுக்கப்புறம் பிளேஸ்மெண்ட் பார்க்குறப்ப வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம வந்து டாப் காலேஜ் பண்ணால் பிளேஸ்மெண்ட்டோட இருப்புன்னு தான் நீங்கள் வந்து லைக் பண்ணிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை நம்ம வந்து அட்மிஷன் வந்து வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். அஹ் ஏன் டாப் காலேஜ் நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறீங்கன்னு எல்லாமே தெரியும். ஏன் அப்படின்னா டாப் காலேஜில் நம்ம படிச்சோம்னா பிளேஸ்மெண்ட் ஈஸியாக கிடைக்கும், ஓகேங்களா? பிளேஸ்மெண்ட் பார்க்குறப்போ ஃபர்ஸ்ட் இயர் நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து நமக்கு வந்து பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்கு எல்லா டாப் காலேஜும் கொடுப்பாங்க. அதே மாதிரி கம்பெனிஸ் வந்து உள்ளே ஒரு சம் காலேஜில் பார்க்குறப்ப வந்து உள்ளேயே வந்து பார்க்குறப்ப வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியாக இருக்கட்டும், ஹார்ட்வேர் கம்பெனி இருக்கட்டும், இல்லை வந்து கோர் கம்பெனி இருக்கட்டும், எல்லா கம்பெனியோட இது உள்ளே வந்து வந்து எல்லா காலேஜும் வச்சிருக்காங்க. அப்போ அதுக்கு மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறப்ப நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். முடிச்சு உடனே நம்ம வந்து பார்க்குறப்ப வந்து ஜாபுக்கு போயிடலாம். அது நல்ல பேக்கேஜ் கொடுப்பாங்க. குறைஞ்சபட்சம் இப்போ டாப் காலேஜில் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, குறைஞ்சபட்சம் five lakhs per annum, six lakh per annum, ten lakh per annum, twelve lakh per annum, அந்த மாதிரி நிறைய நம்ம வந்து சேலரி வந்து ஹை சேலரி பார்க்குறப்ப வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னா டாப் காலேஜில் படிக்கும். ஏன்னா டாப் காலேஜில் படிச்சாதான் டாப் கம்பெனிஸ் வந்து அவங்க வந்து கூப்பிட்டு வருவாங்க. அப்போ டாப் கம்பெனிஸ் வந்தால் தான் நீங்கள் வந்து டாப் காலேஜில் படிக்க முடியும். அப்போ டாப் காலேஜ் படிச்சிட்டிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நல்ல ஹை சேலரியில் மினிமம் ஒரு ஃபைவ் லேக்ஸ் பேக்கேஜில் கம்பல்சரி ஏதோ ஒரு பக்கம் நம்ம வந்து ஜாப் வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. அதனால் அதுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உத்தரவாதம் கொடுக்குறோம்.